ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என் தொழும்பில் என்கிறார். அப்படி என்றால் என்ன? சிவபெருமானுக்கு தோற்றம் என்பது இல்லை. இன்ன அளவுதான் அவனுடைய கருணை இருக்கிறதா என்று நம்மால் கணிக்கவும் முடியாது. அவனுடைய கால அளவு, அதாவது ஆயுட்காலம், அதையும் யாரும் கணிக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரையிலும் இல்லை, இந்த பிரபஞ்சம் இல்லாவிட்டாலும் கூட இறைவன் இருக்கின்றான். அதனால் அவனுக்கு ஆயுள் காலம் என்பதே கிடையாது. போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று சொல்லுகிறார். போக்குவாய் என்று சொன்னால் இந்த பிறவியிலே இருந்து என்னை வெளியிலே அகற்றுவாய் என்கின்ற பொருளும் சொல்லலாம். அதே நேரத்தில் புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று சொன்னால், தொழும்பு என்று சொன்னால் தொண்டு என்று இந்த இடத்தில் பொருளாகிறது. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருவாசகத்தினுடைய தோரண வாயில் சிவபுராணம், மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியிருக்கும் அற்புதமான பாராயண நூல். இதை பற்றிய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரி எதை பற்றியது? ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என் தொழும்பில் என்கிறார். அப்படி என்றால் என்ன? ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். இந்த உலகம் இறைவனால் படைக்கப்பட்டது. பிரபஞ்சம் எப்பொழுதும் அப்படியே இருந்து விடவில்லை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பால்வெளி மண்டலத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துதான் இங்கே இவ்வளவு கிரகங்கள் இருக்கின்றன என்பது அறிவியலுடைய கூற்று. manikkavasagar இவற்றையெல்லாம் தன்னுடைய மெய்ஞானத்தின் மூலமாக உணர்ந்து பாடுகிறார் இந்த பாடலிலே. இந்த உலகம் ஆக்கப்பட்டது யாரால்? இறைவனால். ஆனால் இறைவனுக்கு ஆக்கம் கிடையாது. அவன் ஆதியும் அந்தமும் இல்லாத அருள் பெரும் ஜோதி. உனக்கு யார் தாய் தந்தை என்று சிவபெருமானை பார்த்து கேட்டால் அவருக்கு அதற்கு பதில் தெரியவே இல்லை. அதனால் தான் தலை கீழாக பேயுரு கொண்டு இமயமலை நோக்கி கைலாசம் நோக்கி நடந்து வந்த காரைக்கால் அம்மையாரை பார்த்து பார்வதி தேவி கேட்கிறார், பேயுரு கொண்டு வந்திருக்கும் இந்த அம்மை யார் என்று கேட்கிற பொழுது இறைவன் சொல்லுகிறார், எம்மை பேணும் அம்மை கான் என்று. இறைவனுக்கும் தாயின் மீது ஒரு பாசம் வைத்து அதை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்திருக்கும் போலும். அதனால் தான் காரைக்கால் அம்மையாரை பார்த்து அப்படி சொல்லுகிறார். ஆனால் அருளின் காரணமாக, எளிவந்த தன்மையின் காரணமாக இறைவன் அப்படி சொல்லி இருந்தாலும் கூட சிவபெருமானுக்கு தோற்றம் என்பது இல்லை. இன்ன அளவுதான் அவனுடைய கருணை இருக்கிறதா என்று நம்மால் கணிக்கவும் முடியாது. அவனுடைய கால அளவு, அதாவது ஆயுட்காலம், அதையும் யாரும் கணிக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரையிலும் இல்லை, இந்த பிரபஞ்சம் இல்லாவிட்டாலும் கூட இறைவன் இருக்கின்றான். அதனால் அவனுக்கு ஆயுள் காலம் என்பதே கிடையாது.
கடைசியாக இறுதி, அவனுக்கு முடிவு உண்டா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. இறைவனோடு இரண்டர கலந்த பெருமக்கள் பலரும் சொல்லி வியப்பது அதுதான். இறைவனுக்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. ஆனால் அவன் படைக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு தொடக்கமும் உண்டு, நீட்சியும் உண்டு, முடிவும் உண்டு. அப்படிப்பட்ட இந்த உலகத்திற்குள்ளே நாமும் பிறந்திருக்கின்றோம். அதில் அடுத்த ஒரு பதத்தை manikkavasagar பயன்படுத்துகிறார். அது என்ன என்றால் அருள் தருவாய். இந்த படைக்கக்கூடிய தொழிலையே, இந்த பரிபாலனம் செய்யக்கூடிய கருணையையே அருளாக அவர் பாவித்து பாடுகின்றார். இறைவன் நமக்கு இந்த உலகத்தில் ஒரு பிறவி கொடுத்தால் அந்த பிறவி என்பது அவன் கொடுத்திருக்கக்கூடிய அருளால் நமக்கு கிடைக்கக்கூடியது. அதனால் எல்லாமே அவன் கருணை என்கின்ற சரணாகதியையும் இதிலே வலியுறுத்துகிறார். இன்னும் அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று சொல்லுகிறார். போக்குவாய் என்று சொன்னால் இந்த பிறவியிலே இருந்து என்னை வெளியிலே அகற்றுவாய் என்கின்ற பொருளும் சொல்லலாம். அதே நேரத்தில் புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று சொன்னால், தொழும்பு என்று சொன்னால் தொண்டு என்று இந்த இடத்தில் பொருளாகிறது. பிறவி பெருங்கடலிலே இருந்து நீக்கக்கூடியவனும் அவன்தான். அதற்கு முன்பாக பிறவியை எடுக்க வைத்து நம்மை அனுப்பி வைப்பவும் அவன்தான். மேலுலகத்தில் அவனோடு இருந்திருந்தால் இந்த ஆன்மாவிற்கு கீழே இறங்கி வர வேண்டிய கர்மா வினை இருந்தால் அந்த கர்மா நம்மை இங்கே பிறவியாக எடுக்க வைக்கின்றது. அதன் பிறகு பூமியிலே மானிடர்களாக அவதரித்தால், பிறந்தால் அவர்கள் தொண்டர்களோடு சென்று சேர வேண்டும். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று சொன்னால் யார் தொண்டர்களோ, யார் சிவத்தொண்டு செய்கிறார்களோ, யார் உண்மையான இறை பக்தியோடு இருக்கிறார்களோ அந்த தொண்டர்களோடு சேர்ந்து தொண்டராக மாறுவதுதான் இறைவனை சென்று அடைவதற்கான வழி. இந்த வரியின் மூலமாக மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு மிகச் சுலபமாக ஒரு வழியை காட்டுகிறார். என்ன என்றால், இறைவனை சென்று அடைவது மிக மிக கடினம் என்று நம்மில் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படி அல்ல, அது மிக மிக சுலபமானது. இறைவனை சென்று அடைய வேண்டும் என்றால் நாம் முதலில் செய்ய வேண்டியது அடியவர்களோடு சென்று சேருவதுதான். நாடகத்தால் உன் அடியார் போல நடித்தேன் நாயடியேன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளுகிறார். இறைவனோடு ஒன்றர கலப்பதற்கு முன்பாக அடியவர்களோடு தொண்டர்களோடு தொண்டராக நின்று கொண்டு அவர்களைப் போலவே இறைவனை பார்த்து வணங்குவதும் வாழ்த்துவதும் பாடுவதும் வழிபாடு செய்வதையும் செய்ய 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 இந்த உடலுக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும். அப்படி பயிற்சி கிடைக்கும் பட்சத்திலே அந்த உடல் அதற்கான பாதையிலே பயணிக்க தொடங்கும். உடல் நம்முடைய பேச்சை கேட்க தொடங்கினால் மனம் அதிலே இருந்து தவறான வழிக்கு செல்லாமல் நம்மை முக்தி பேற்றினுடைய வழிக்கு அழைத்து செல்லும். இப்படி எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்த செயல்பாடாக இருக்கிறது. அதனால் தான் தொண்டர்களோடு சென்று சேர வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆன்மீக மார்க்கத்தில் ஒரு செய்தி வழக்கமாக சொல்வது உண்டு. ஆண்டவன் பெரியவனா அடியவன் பெரியவனா என்று கேட்டால் அடியவன் தான் பெரியவன்.
அடியவர்களை பார்த்து வணங்கவில்லை என்பதற்காக சுந்தரமூர்த்தி நாயனாரை நான் இன் உன்னை புறந்தள்ளிவிட்டேன், உன்னை நான் வெறுத்து விட்டேன் என்று சொன்ன விறன்மிண்ட நாயனாரும் பிறந்த மண் நம்முடைய மண் தான். அப்படி அடியவர்களுக்கு அடியாராக அடியவர்களோடு இணைந்து பாடி இறைவனை வழிபட்டு அவனோடு சேர்வதற்கான மார்க்கத்தை நமக்கு காட்டுகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள் இதிலே. அதனால் தான் ஔவை ஒரு பாடலிலே சொல்லுவார், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குருமுனியின் கலசத்துள் அடக்கம், கலசமோ புவியின் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அரவமோ உமையவள் சிறு விரல் மோதிரம், உமையவளோ இறைவர்தம் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்தன் உள்ளத்துள் அடக்கம் என்று சொல்லுவார். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று அந்த பாடலை முடிப்பார். தொண்டர்களுடைய பெருமையை சொல்லி முடிக்கவே முடியாது. ஆக இறைவனை சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் மிகப்பெரிய திருப்பணிகளை எல்லாம் செய்தாக வேண்டும் என்கின்ற கட்டாயம் அல்ல. தொண்டர்களோடு தொண்டர்களாக அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு அடிபணிந்து அவர்களுக்கு சேவை செய்ய தொடங்கினாலே போதும், இறைவனை சென்று அடையக்கூடிய வழி நமக்கு தானாகவே புலப்படும் என்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த வரிகளிலே. இது போன்ற சிவபுராணத்தினுடைய இன்னும் சிந்தை இனிக்கும் வரிகளை பற்றி மேலும் சிந்திக்கலாம் நம்முடைய தெய்வ தமிழ் டிவியிலே.